ஒரு முக்கியமான மக்கள் பிரச்சனையை கையிலே எடுத்து இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். ராணி மங்கம்மாள் என்பவர்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய வரலாறை எனக்கு முன் பேசிய வழக்கறிஞர் மிக தெளிவாக எடுத்துரைத்தார். ராணி மங்கம்மாள் அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இருக்கிறது. நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மதுரையில் ரயில் நிலையத்திற்கு எதிரில் ராணி மங்கம்மாளுடைய சொத்து இருக்கிறது. இன்றைக்கும் அது பொது சொத்தாக பராமரிக்கப்பட்டு அங்கே அரசுதான் அதை நிர்வகித்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே பொது சொத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த பொது சொத்தை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு மக்கள் போராட வேண்டிய நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த கிராம மக்கள், கீழக்குறிச்சியிலே இருக்கக்கூடிய கிராம மக்கள் அந்த பொது சொத்தை, வரலாற்று சின்னத்தை காப்பாற்றுவதற்காக இங்கே உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே போனார்கள் காவல்துறை? என்ன செய்கிறது நீதித்துறை? என்ன செய்கிறது வருவாய்த்துறை? வருவாய்த்துறை என்றால் அதற்கு பொறுப்பே கிடையாதா? வருவாய் கோட்டாட்சியர் இதை எதையுமே இதை சரிபார்ப்பது கிடையாதா? ஒரு வருவாய் ஆய்வாளர் வருவாரா? அவர் ஒரு அறிக்கையை கொடுப்பாரா? தான் தோன்றித்தனமா எந்தவித ரெக்கார்டையும் பார்க்காம, ரெக்கார்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சுவர்னு இருக்கிறத மண்டபம் இருக்குன்னு சொல்லுவாரா? அதை பார்க்கணும் பாரா, இடிக்கணும் பாரா? என்ன இது? இந்த நாட்டில என்ன நடக்கிறது? அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லையா? அரசு அலுவலர்களுக்கு எந்தவித பொறுப்பும் இல்லையா? ஏன் பொறுப்பு இல்லாம நடக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதற்கு எல்லாவற்றிற்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் பின்னால் ஏதோ ஒன்று இருக்கும். அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை. என்னென்ன கைமாறிச்சோ, யார் யார் இதுல கையூட்டு பெற்றார்களோ, எந்தெந்த அரசு அதிகாரிகளுக்கு இதுல தொடர்பு இருக்கிறதோ, இதையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய வேலை யார் செய்யணும்? அந்த தாசில்தார் செய்யணும். ஆனா அந்த தாசில்தாரே குற்றவாளியா மாறிட்டார். அந்த தாசில்தார தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார், தொல்லியல் துறையில நீங்க தடையில்லா சான்று வாங்கணும்னு. ஆனா இந்த இடத்தை, இந்த சொத்தை வாங்கியவர்கள், இந்த சொத்தை வாங்கியவர்கள் சும்மா நான் வந்து கோர்ட்ல போட்டேன், கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டேன், வருவாய்த்துறையில எனக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொது சொத்தை, ஒரு வரலாற்று சின்னத்தை, பொது சொத்து என்பது மட்டுமல்ல, வரலாற்று சின்னம், பாதுகாக்க வேண்டிய வரலாற்று சின்னம், அப்படிப்பட்ட வரலாற்று சின்னத்தை இடிப்பதற்கு இவர்கள் எல்லாம் துணை போயிருக்க வேண்டியது. இப்ப ஒருத்தன் அநியாயம் பண்றான்னா அந்த பகுதியில் உள்ள ஆளுகளை சரி கட்டிருக்கோம்.
ஒருத்தர் ஏதோ ஒரு அநியாயம் பண்ண போறான்னு வச்சுங்களேன், அந்த பகுதியில் உள்ள காவல்துறை அது இது சரி கட்டிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கு அந்த பகுதியினுடைய காவல்துறையை எப்படி சரி கட்டினார்கள், அங்கே இருக்கக்கூடிய வருவாய் ஆய்வாளர் எப்படி சரி கட்டப்பட்டார், அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் எப்படி வாழாமல் இருக்கிறார், பேசாமல் இருக்கிறார், கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். அப்ப என்ன தைரியத்திலே இந்த தனிப்பட்ட ஆட்கள் அந்த வரலாற்று சின்னத்தை இடிக்கிறார்கள் என்று பாருங்கள். எவ்வளவு மோசமான விஷயம். இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இந்த நாட்டிலே வரலாற்று சின்னத்திற்கு பாதுகாப்பு இல்லை. நீ கீழடி ஆய்வு நடக்கிறது, பல கோடி ரூபாய் செலவழித்து கீழடியிலே ஆய்வு நடக்கிறது. எதற்காக? நம்முடைய வரலாற்று சின்னங்களை பாதுகாப்பதற்காக, நம்முடைய வரலாறு என்ன என்று தெரிவதற்காக. ஆனால் ஒரு மூவாயிரம் சதுர அடி கட்டிடம், ஒரு வரலாற்று சின்னம், ராணி மங்கம்மாள் காலத்திலே பொது பயன்பாட்டிற்கு விடக்கூடிய ஒரு விஷயம், இன்றைக்கு அரசு பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டிடம், அரசு பொறுப்போடு அதை நிர்வகிக்க வேண்டிய ஒரு கட்டிடம், அந்த அரசு அதிகாரிகளாலே அது இடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய காரணத்தினாலே அந்த கட்டிடம் இடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் மிக மிக அபாயமான கட்டத்திலே இந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது. கேட்பதற்கு ஆள் இல்லை என்றால் என்ன வேண்டுமானாலும் நடக்கும். ஆனால் இந்த அரசாங்கம், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நல்ல அரசாங்கம் தான். ஆனால் இப்பொழுது காவல்துறை எப்படி இதில் தயங்குகிறார்கள்? காவல்துறை வந்து கோர்ட் ஆர்டர் எல்லாம் வாங்கி படிக்க மாட்டீங்களா? அந்த ஊரு கீழக்குறிச்சி காவல்துறை எல்லாம் கோர்ட் ஆர்டர் வாங்கி சரியா படிக்க மாட்டாங்களா? பத்திரத்தை வாங்கி சரியா படிக்க மாட்டாங்களா? அதுல என்ன ஆர்டர் வருவாய் ஆய்வாளர் போட்டிருக்கிறாரு, தாசில்தார் என்ன ஆர்டர் போட்டிருக்காருன்னு காவல்துறை படிச்சு பார்க்காதா? நீங்க எல்லாம் போய் இடிக்கும் போது அங்க போய் நின்னப்போ உங்களை காவல்துறை தானே அப்புறப்படுத்தி இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய காவல்துறை தானே அப்புறப்படுத்தி இருக்கோம். அந்த காவல்துறை இன்றைக்கு இந்த வழக்கறிஞர் படிச்சு பார்த்து சொல்ற விவரத்தை அந்த காவல்துறைக்கு தெரியாதா? எல்லாம் வந்து இன்றைக்கு பணம் இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம், வசதி இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம், வசதி இருந்தா எதை வேணாலும் வளைக்கலாம். இந்த நாட்டில எதை வேணாலும் நம்ம துண்டாடலாம், பந்தாடலாம், என்ன வேணாலும் செய்யலாம் என்ற நிலைமைதான் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் மக்கள் விட மாட்டார்கள். இன்றைக்கு சாமானிய மக்கள் கட்சி இன்றைக்கு இந்த பிரச்சனையை கையில எடுத்திருக்கிறது. அந்த கீழக்குறிச்சி மக்கள் தங்களுடைய உணவை மறந்து தங்களுடைய உடலை வருத்தி கொண்டு இன்றைக்கு உணவை நிறுத்தி உண்ணாவிரதம் இருந்து இந்த பொது சொத்தை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சாமானிய மக்கள் கட்சியும் இந்த கீழக்குறிச்சி மக்களும் எடுத்திருக்கின்ற இந்த போராட்டத்தை நாளை சமூக நல அமைப்புகள், இங்கே இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து கையிலே எடுக்கும். இதை அரசுக்கு எச்சரிக்கையாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.
வருவாய் ஆய்வாளர் அவர்களே, தாசில்தார் அவர்களே, அங்குள்ள காவல்துறையே, உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். இந்த பிரச்சனை இதோடு முடியாது. இதை திருவரம்பூர் காவல் நிலையம், கீழக்குறிச்சி சம்பந்தப்பட்ட திருவரம்பூர் காவல் நிலையத்தினரே, வருவாய் ஆய்வாளரே, தாசில்தார் அவர்களே, இந்த பிரச்சனை இத்தோடு நின்றுவிடும். ஏதோ இந்த மக்கள் போராடிவிட்டு ஒரு நாளில் ஓய்ந்து விடுவார்கள் என்று மட்டும் நினைக்காதீர்கள். இன்றைக்கு சாமானிய மக்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் நாளை அனைவர் கைக்கும் வரும். எல்லோரும் ஒன்று சேர்வோம். இந்த பொது சொத்தை காப்பாற்றும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இந்த நாட்டிலே பாதுகாப்பு வேண்டும். இந்த நாட்டிலே வரலாற்று சின்னங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்காக போராடும் மக்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் இந்த எச்சரிக்கையை சந்திக்க வேண்டி வரும். நிச்சயமாக மிகப்பெரிய போராட்டமாக மாறும், புரட்சி வெடிக்கும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இதை ஒரு எச்சரிக்கையாக அரசுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இனியும் இனியாவது வாங்கி அந்த பத்திரத்தை படிச்சு பாருங்க, அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுங்க. ஒரு தனிப்பட்ட நபர் எல்லாம் பண்ணலாம்னா இந்த நாட்டுல என்னதான் இருக்கு? அப்ப மக்களுக்கும் மரியாதை இல்ல, அங்க இருக்கக்கூடிய யாருக்குமே மரியாதை இல்லை என்ற அளவிலே இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனையை இதோடு நாங்கள் விடமாட்டோம். இவர்களோடு தோளோடு தோள் நிற்போம். எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்வோம். இந்த போராட்டத்தை மிக வலிய போராட்டமாக மாற்றுவோம். இதில் தீர்வு கிடைக்கும் வரை, நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் வரை, அந்த வரலாற்று சின்னம் பாதுகாக்கப்படும் வரை, அது அரசால் கட்டி எழுப்பப்படும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த நல்ல பிரச்சனையை கையில் எடுத்த சாமானிய மக்கள் கட்சி என்னுடைய மாவட்ட பொருளாளர் ஜோசப் அவர்களுக்கும், சாமானிய மக்கள் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் ஷைனி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எடுத்திருக்கிற போராட்டத்திற்கு நிச்சயமாக நாங்கள் எல்லாம் துணை நிற்போம். எனக்கு முன் பேசிய கமருதீன் அவர்கள், வழக்கறிஞர் கமருதீன் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த பத்திரத்தில் என்ன இருக்கிறது, இந்த வரலாறு என்ன சொல்லுகிறது, இந்த தாசில்தாருடைய அறிக்கை என்ன சொல்கிறது என்றெல்லாம் விவரமாக சொல்லிவிட்டார். நிச்சயமாக வழக்குக்கும் போவோம். வழக்குக்கு போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லவே இல்லை. வருவாய் கோட்டாட்சியர் இருக்கார் இங்க கலெக்டர் ஆபீஸ்ல, அவர் தான் இதை விசாரிக்கணும், அவர் தான் நீதிபதி. இது நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய வழக்கே கிடையாது. இங்க வருவாய் கோட்டாட்சியர் தன்னுடைய பொறுப்பிலே நீதி விசாரணை நடத்தி தீர்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதனால நிச்சயமாக வருவாய் கோட்டாட்சியர் நடவடிக்கை எடுப்பார். இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக இங்கே எனக்கு முன்னாடி வந்து இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு இந்த உரையாற்றி இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த நம்முடைய மத்திய மாவட்ட செயலாளர் தமிழ் புலிகள் கட்சியினுடைய ரமணா, எங்களுடைய நுகர்வோர் அமைப்பை சார்ந்த தமிழ்மணி, இன்னும் இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள், இதன் பிறகு நன்றியுரை சொல்லக்கூடிய தோழர் முனியம்மா அவர்கள், இன்னும் இங்கே கூடியிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுடைய தோழர்கள் எல்லோருக்கும் அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாகவும் எங்களுடைய அமைப்பு சாரா தொழிலாளர் இயக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். மக்கள் அமைப்புகள் இருக்கிறது, சமூக அமைப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் போராடுகிறீர்கள், நாம் எல்லோரும் இணைந்து போராடுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.